Hello guys, welcome to Manisugan with avin channel. இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு தான் வந்திருக்கோம். ஏன் வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்ன்றதுனால இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்கள் பேக் சைட் வழியாக தான் ஃபஸ்ட்டு போகிறோம். ஏன்னா வந்து ஃப்ரண்ட்டு போனால் அங்கேருந்து பின்னாடி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் போகாமல் நாங்கள் பின் வழியாக போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயேசு ஆசீர்வதிக்கிற மாதிரி ரொம்ப பெரிய சிலை இருக்கும். அந்த சிலை ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தா நம்மள ஆசீர்வதிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரம் மரத்தால் செஞ்சு வச்சிருக்க மாதிரி எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு மரம், ஒரிஜினல் மரம்லாம் கிடையாது. சிமெண்ட்ல அவ்வளோ அழகாக வந்து பெயிண்ட் பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிலைகள் எல்லாமே இருந்துச்சு. அந்த பேரட்லாம் கூட பார்த்தீங்கன்னா கல்லால் செஞ்சது தான். அந்த அளவுக்கு ஆர்ட்டு செம்மையாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளம் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரசிக்கும்படியாக அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தா ஒரு அந்த டிராயிங் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக செதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரீஸு அண்ட் அங்கே பக்கத்தில் இருக்க அந்த பானை எல்லாமே வந்து அவ்வளோ நேச்சுரலாக இருந்துச்சு. இது புதுசாக கட்டியிருக்காங்க போல் ஆலயம். பின்னாடி ஜபம் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஸோ மெயின் வந்து நாங்கள் இன்னும் போகலை. இங்கேருந்து நாங்கள் அடுத்ததாக வந்து மெயின் அந்த சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். பின்னாடி ரெண்டு மூணு சர்ச் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குடில் அமைச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த குடிலில் இயேசு பிறந்திருக்காரு, படுத்து படுத்த மாதிரி அழகாக வந்து இருந்துச்சு, செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ கிட்ட போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இயேசு ப படுத்திருக்க மாதிரி அண்டு பக்கத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து மாலை போட்டு வச்சு அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கே லைட் செட்டிங் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ பாருங்கள், காமிக்கிறேன். இயேசு பிறந்திருக்காரு, அவ்வளோ அழகாக வந்து லைட் செட்டிங் இருக்குது. மேலே வந்து குடில் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. லை பக்கத்தில் ஒரு சர்ச் இருந்துச்சு. அந்த சர்ச்சுக்கு தான் நம்ம போக போக போகிறோம். ட்ரீஸில் எல்லாமே கூட வந்து லைட் செட்டிங் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து ஒரு கிணறு மாதிரி இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம்பளும் போயிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு பார்த்தா அந்த இடத்துல இயேசு வந்து தெரிஞ்சார். உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு உருவங்கள் இருந்துச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு கிட்ட பா பார்த்து தான் தெரியுது. எட்டி பார்க்கும்போது அந்த லைட்டில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தண்ணியில் நம்மளுடைய இயேசு வந்து தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்கும்போதே. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இதுதான் அந்த உருவம். எவ்வளோ அழகாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கண்ணாடி ரொம்ப அழுக்காக இருந்ததுனால தெரியல நம்மளுக்கு ஃபோட்டோவில். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க இல்லையா, வேண்டுதல் பண்ணியிருக்கவங்களாம் வந்து இங்கே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு லென்த்து. அதில் எல்லாருமே வந்து முட்டி போட்டுட்டு அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்பவே புனிதமாக கருதப்படுது. அதனால் யாருமே வந்து செப்பல் போட்டுட்டு போக மாட்றாங்க. ஸோ முட்டி போட்டு போகிறது இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி அழுத்தி இருக்கிறதுனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது போல இருக்குது எல்லாருக்குமே. அந்த மணல் வந்து ஸ்டா அப்போலாம் வந்து ரொம்ப கொஞ்சம் மணல் நல்லா இருந்துச்சு, இப்போது அழுந்தி போயிருந்துச்சு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த கஷ்டம்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா வந்து அது வேண்டுதல் இல்லையா. ஸோ அடுத்ததாக வந்து மெயின் நம்ம இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப கலக்கலாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு லைட் செட்டிங் வேறு லெவலாக இருந்துச்சு. அந்த எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா கிராண்டாக இருந்துச்சு. Christmas tree மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ட்ரீஸில் எல்லாமே வந்து லைட்டு, ஃபுல்லாக லைட்டு. இதில் எல்லாமே வந்து எல்இடி போல இருக்குது. ஸோ என் பையன் பார்த்துட்டு அங்கே அந்த இடத்துலேருந்து வரவே இல்லை, போயிட்டு உட்காந்துட்டான். அவனுக்கு லைட் பார்த்தாலே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அவனுக்கு அங்கேருந்து வரமாட்டான். ஒரு லைட்டை பார்த்தாலே அப்படி இருப்பான். ஸோ இவ்வளோ லைட்டை பார்க்கும்போது சும்மாவா சொல்ல வேணும், அங்கேயே படுத்துட்டான். ஸோ அவனை போராடி வந்து திருப்பி கூட்டிட்டு வந்தோம் ஒரு வழியாக. ஸோ மெயினாக வந்து நாம் இப்போது சர்ச்சுக்கு போக போகிறோம். ஸோ லைட் செட்டிங் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்தீங்கன்னா Christmas நியூ இயர் அப்படின்னு வந்தீங்கன்னா பாருங்கள், அழகாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போது சர்ச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகிடலாம். இப்போ நம்ம ஜெபம் பண்ணுற இடத்துக்கு போக போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து அமைதியாக வந்து ப்ரே பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நாம்ளும் ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணி அமைதியாக இருந்து பார்த்துட்டு கிளம்ப போகிறோம். ஸோ அந்த இடமே பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சுது, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அங்கே எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. நாங்களும் வந்து அமைதியாக இருந்துட்டு ப்ரே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து மெழுகுவர்த்தி ஏற்ற போகிறோம். So happy Christmas to all.
அடுத்ததாக நம்ம இங்கே பாருங்கள், Christmas tree தான் பார்க்க போகிறோம். இது மேலே வரைக்கும் நல்லா ஃபுல்லாக லைட் செட்டிங் வச்சு பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு குடில் அமைச்சு வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து இயேசு இருக்கிற மாதிரி, அதாவது முத்து பரலில் கீழே உள்ளே வந்து இயேசு பறந்து இருக்க மாதிரி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக பின்னாடி லைட் செட்டிங் பாருங்கள், பின்னாடி வந்து நேச்சுரலாக இருக்க மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. தூரத்துலேருந்து பார்த்தா அழகாக இருந்துச்சு. ஸோ சர்ச்சுக்கு பக்கத்தில் பீச்சுக்கு போகிற இடம் இதுதான். ஸோ அந்த பீச் கிட்ட அந்த கடத்தெரு இருக்கு இல்லையா, அந்த கடத்தெரு சைடு தான் இது. நம்ம இப்போ கடத்தெருவை போயிட்டு பார்க்கலாம். கடத்தெரு ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக மக்கள் கூட்டம் நிறையா இருந்துச்சு. இப்போ நம்ம பீச் போகிறோம். பீச்சில் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கிட்டேயே வந்து இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம இப்போ ஃபைனலாக கிளம்ப போகிறோம். Bye bye to all. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.